நம்ம வீட்டில் கோஸ் பொரியல் நிறைய வாட்டி பண்ணியிருப்போம். ஆனால் என்ன தான் பண்ணாலும் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியும் அதே சமயம் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியும் கோஸ் பொரியல் வரவே வராது. அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கோஸ் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா 350 கிராம் அளவு எடுத்திருக்கோம். கோஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து நல்லா கழுவிடுங்க. எந்த காய்கறியாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டே கழுவிட்டு அதுக்கப்புறமேல் கட் பண்ண ஆரம்பிங்க. கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கோஸ் பொரியல் பண்ணும்போது நம்ம வந்து கோஸை மட்டும் தனியாக போட முடியாது. இது கூடவே வந்து கேரட்டும் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும். கேரட்டை பொறுத்த வரைக்கும் நிறையெல்லாம் சேர்க்க வேணாம். ஒரே ஒரு கேரட் மட்டும் எடுத்து நல்லா கட் பண்ணி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே சமயம் அதோட சேர்த்து சாப்பிடும்போதும் உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா கட் பண்ணிவிட்டு அதே நம்ம கோஸ் வெட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பீன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. பீன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 100 கிராம் ஒரு 5 பீன்ஸ் எடுத்தாலே போதும். எடுத்துகிட்டு அதை நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம சேர்க்கறதுனால கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நல்லா வந்து வெட்டி வச்சுக்கோங்க. இதையும் நம்ம கேபேஜ் நம்ம கேரட்லாம் வெட்டி வச்சிருந்தாலும் அதோட சேர்த்து மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமே இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு, அந்த காய் நம்ம எவ்வளோ இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை பருப்பு ஒரு 100 கிராம் அளவு வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. காய் வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த பருப்பெல்லாம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கப்புறமே நல்லா சூடான தண்ணியில் வந்து அந்த பருப்பை வந்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு அதுக்கப்புறமேல ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு போட்டதுக்கு அப்புறமேலு நம்ம காய் வெட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோன்னா அந்த காயோட கலரும் அந்த பச்சை வாசனை கொஞ்சமும் போயிடும். ரொம்ப நேரம் அதிகமாக ஹாட் வாட்டரில் போட்டுறாதீங்க, அதோட சத்தெல்லாம் போயிடும். ஒரு 15 செகண்ட் வந்து போட்டாலே போதும். ஜஸ்ட்டு வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா முக்கிட்டு அதுக்கப்புறமேல அப்படியே எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் அதிகமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்லாம் வச்சிடாதீங்க. ரொம்ப வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. கலர்ஃபுல்லாக இருக்கிறதும் உங்களுக்கு போயிடும். அதனால் ஜஸ்ட் இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நல்லா வந்து இதை எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம சாப்பிடும்போது நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும் கோஸு. அந்த மாதிரி இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக சுடுதண்ணியில் போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஹீட்டான கடாயில் வந்து ஆயில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து சீரகமும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிப்பு வந்ததுக்கு அப்புறமேலு வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் வந்து நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பெரிய வெங்காயம் வந்து பாதி ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அது கூடவே வந்து பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா வந்து நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா வந்து நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமே நம்ம காய் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆல்ரெடி வந்து அது தண்ணியில் நம்ம முக்கி எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே போதும் நமக்கு. இப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வந்து கிளறி விட்டாலே போதும். உங்களுக்கு வந்து நல்லா கோஸ் வந்து நல்லாவே ஒரு 80% நல்லா வெந்திருக்கும். இந்த 80% வந்ததுக்கு அப்புறமேலே நீங்கள் மற்ற பொருள்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை மூடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதோட சேர்த்து கிளறும் போது ஃபுல்லாகவே நமக்கு நல்லா வெந்துடும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாகவும் இருக்கும், நல்லா வந்து கோஸும் நல்லா வந்து வெந்திருக்கும் உங்களுக்கு. நம்ம தேங்காய் வந்து சேர்க்குறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. இது வெந்திருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த மாதிரி எடுத்து கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஈரப்பசையே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கோஸு ஃபுல்லாகவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆனதுக்கப்புறமேலு கொத்தமல்லியை வந்து கொஞ்சமாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளறி விட்டுருங்க. நிறைய பேர் கோஸ் பொரியல் கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து வரவே வராது. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.